இந்த போகி பண்டிகையோடைய நன்மைகள் என்ன, அதை எப்படி கொண்டாடணும் அப்படின்ற வழிமுறைகளை எங்களுக்காக சொல்லுங்க.
போகி அப்படிங்கிறது வந்து என்னன்னா, பழையது கழிதல் புதியது புகுத்தல் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அதுல இருக்கு. இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு என்னன்னா, வீட்டை சுத்தம் கிளீன் பண்ணி பழசெல்லாம் எரிச்சிட்டோம், புதுசு தொடங்கிருச்சு அப்படின்வாங்க. ஆனா போகி அப்படிங்கிறது வந்து இந்த போகி அன்னைக்கு மத்தியானம் உச்சி வேளையில அவங்களோட பெண் தெய்வத்தை, காவல் தெய்வத்தை, போகி வந்து மொத்தம் 3 வகையான வழிபாடுகள் இருக்கு.
அந்த காலத்துல எல்லாம் அந்த மேளம் அடிக்கும் போது அந்த தோல்ல செஞ்ச மேளம் தான் அடிப்பாங்க. இப்பெல்லாம் ட்ரம்ஸ்ல அடிக்காங்களே, அந்த கலாச்சாரமே வந்து அப்படியே பிரிஞ்சு மாறி வருது.
அதுதான் சொல்றேன், ராகு வச்சு அடிக்கும் போதே கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் தான். இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய போகிக்கு முதல் வாரம் வீட்டை சுத்தம் பண்ணுவாங்க. நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கிளீனிங் மட்டும்தான். ஊர் சைட்ல வந்து சுண்ணாம்பு பூசுவாங்க. அந்த வெள்ளை அடித்தலுடைய பலன் என்னன்னா, அந்த நெருப்பு கொளுத்துறதுல இருந்து மோளம் அடிச்சு பசங்க எல்லாம் வரும்போது அந்த ஓசனுடைய காற்றுகள், மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் அந்த காற்று வந்து எல்லாருக்கும் பரவி நம்மளுடைய.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிடர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
பொங்கல் திருநாள்ல முதல் நாளான போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கொண்டாடுறாங்க. அதாவது நகரங்கள்ல ஒரு விதமாகவும் கிராமப்புறங்கள்ல ஒரு விதமாகவும் கொண்டாடுறாங்க. இந்த போகி பண்டிகையோடைய நன்மைகள் என்ன, அதை எப்படி கொண்டாடணும் அப்படின்ற வழிமுறைகளை எங்களுக்காக சொல்லுங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் போகி திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ போகி அப்படிங்கிறது வந்து என்னன்னா, பழையது கழிதல் புதியது புகுத்தல் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அதில் இருக்கு. ஸோ போகி அப்படின்றது ஒரு மோஸ்ட் ஆஃப் the generation, இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு என்னன்னா, வீட்டை சுத்தம் க்ளீன் பண்ணி பழசெல்லாம் எரிச்சிட்டோம், புதுசு தொடங்கிருச்சு அப்படின்வாங்க. ஆனால் போகி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மூதாதைய தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய நாள் அப்படிங்கிறது தான் அந்த போகிக்குள்ளே இருக்கக்கூடிய சீக்ரெட்டு. ஸோ நம்ம ஊரில் சிட்டியில் இருக்கக்கூடியவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிப்பாங்க, எல்லா குப்பைகளும் எடுத்து வச்சு எரிச்சிட்டு வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு வீட்டில் போய் பூஜை விளக்கு ஏற்றுவாங்க. ஸோ இதே ஊர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு போகி அப்படின்னு எடுக்கும் போதே 3:30 மணிக்கே எழுந்திருவாங்க ஒரு தரப்பினர். 3:30 மணிக்கு எழுந்து சாணியெல்லாம் மூழ்கி எல்லாம் மஞ்சள் தண்ணி தெளித்து பூஜை ரூமில் விளக்கேற்றி கோலம் போட்டு அதில் பூசணி பூ வச்சு தீபம் ஏற்றி பழையதை வந்து எரிக்குவாங்க. ஸோ இதில் வந்து டயரு இந்த மாதிரி கெமிக்கல் சார்ந்தது எரிக்கிற நம்ம பழக்கமே கிடையாது. கண்டிப்பாக புத்தகம் பழைய பேப்பர்ஸு, புத்தகம், துணிகளை மெயினாக எரிக்கிறது தான் போகியோடைய கலாச்சாரமே. ஸோ எரித்து முடிப்பாங்க. ஸோ இதில் இறை வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரப்பினர் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இந்த போகி அன்னைக்கு மத்தியானம் உச்சி வேளையில அவங்களோட பெண் தெய்வத்தை, காவல் தெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிட்டு படையல் போட்டு அம்பால வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிற நாள் அப்படிங்கிறது போகி. அதே வந்து இன்னொரு தரப்பினர் வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த கால்நடைகள் எல்லாம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஓட்டிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து 6 மணிக்கு மேலே அம்பால வந்து கலசம் வச்சு படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடியது தான் இந்த போகி. போகி வந்து மொத்தம் 3 வகையான வழிபாடுகள் இருக்கு. ஆனால் எல்லார் வீட்லேயும் போகி அன்னைக்கு எண்ணெய் சட்டி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் கண்டிப்பாக இருக்கும். அந்த வடை சுடுறாங்களோ பூரி சுடுறாங்களோ அவங்களோட இஷ்டம். ஆனால் காலையில் அந்த அடுப்பு பற்ற வைக்கும் போது எண்ணெய் சட்டி வைக்கிறது தான் கலாச்சாரம். அதே போல் இந்த போகிக்கு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு இது வந்து அந்த அந்த தோல் சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து அடிக்கிறது தான். அந்த அடிக்கக்கூடிய சப்தம் இப்போல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு, எது எது அப்போல்லாம் வந்து தோலில் தான் வரும். அதை அடிக்கும் போதே அது கிழிஞ்சு போயிடும், வேற எடுத்து விளையாடுவாங்க பசங்க எல்லாம். இப்போ பிளாஸ்டிக்கில் அடிக்கிறது என்ன, பிளாஸ்டிக்ன்றது ராகு. அந்த தோல் சம்பந்தப்பட்டதை அடிக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லா விதமான விஷயத்துக்கும் அந்த சப்த ஒலி, அதான் ஹீலிங்கில் எடுப்பாங்க, சவுண்டு ஹீலிங்னு. அந்த சப்த ஒலி வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த தீபம் எரியக்கூடிய அந்த அக்னி, போகிக்கு ஏற்றக்கூடிய அக்னி நம்மளுக்கு வந்து முழுக்க பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா. அந்த காலத்துல எல்லாம் அந்த மேளம் அடிக்கும் போது அந்த தோல்ல செஞ்ச மேளம் தான் அடிப்பாங்க. இப்பெல்லாம் ட்ரம்ஸ்ல அடிக்காங்களே, அந்த கலாச்சாரமே வந்து அப்படியே பிரிஞ்சு மாறி வருதே. இதனால மக்களுக்கு ஏதாவது தீமை பயக்கிற விஷயங்கள் நடக்குமா?
அதுதான் சொல்றேன், ராகு வச்சு அடிக்கும் போதே கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் தான் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். சார் மாட்டுடைய தோலோ ஏதோ ஒரு தோலோ, ஆனா பாரம்பரிய இசை அப்படிங்கிறது வந்து அந்த மூலத்துல அடிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ பட்டாசே வந்து நிறைய பேர் ஒரு சவுண்டை வச்சுட்டு ஆன் பண்ணி வச்சிடுறாங்க, வீட்டில் பட்டாசு வச்சதா காட்டிக்கிறாங்க. வெடி வெடித்தல் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய துராத்மாக்களுடைய வெடியை வச்சு கிளியர் பண்ணி விடுறது தான். அதனால தான் நரகாசுரன் வேண்டிக்கிட்டது, நான் இறந்த போது என் மக்கள் எல்லாம் பட்டாசு வச்சு சந்தோஷமா கொண்டாடணும்னு. அதே போலதான் இந்த போகியுடைய புராண கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நரசிம்மருடைய கதை இதுக்குள்ள வரும். பக்த பிரகலாதா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நரசிம்மரையே இறைவனாக பாவிச்சு பெருமாளையே கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த இரணிய கசப்புன்னு சொல்லக்கூடியவருடைய இந்த பிரகலாதாவுடைய தந்தை தன்னோட தங்கையை கூப்பிட்டுக்கிறாங்க. அந்த தங்கை வந்து வரத்தினுடைய உச்சமாக எந்த அக்னியில உட்கார்ந்தாலும் அவங்க எரிய மாட்டாங்க அப்படின்ற ஒரு வரத்தை வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களே இந்த பக்த பிரகலாதாவை அழைச்சிட்டு அத்தை ஆனா நம்மளுக்கு எதிர்த்த தெய்வத்தை கும்பிட்றான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் அந்த அக்னியில உட்காரும் போது அந்த அந்த போகி சொல்லக்கூடிய அந்த பெண் அந்த அக்னியில எரிஞ்சு போயிட்டாங்களாம் ஆணவத்தோட உச்சத்துல. இதை தான் வந்து நார்த்ல வந்து பாத்தீங்கன்னா ஹோலின்னு கொண்டாடுவாங்க. ஹோலி பண்டிகை அன்னைக்கு ஒரு நெருப்பை கொளுத்தி கலரை பூசி விளையாடுவாங்க. அதே தான் இங்க வந்து போகின்னு நம்ம வழிபாடு செய்யக்கூடியது. அப்போ எப்பேற்பட்ட வரங்கள் இருந்தாலும் எப்பேற்பட்ட நெகட்டிவ்னஸ் இருந்தாலும் இறை வழிபாடு மூலியமாக அந்த அந்த இதை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கிருஷ்ணாயில் ஊற்றி அதெல்லாம் பச்சை கற்பூரத்தை வச்சு எரிக்கிறது தான் முறை. அதை எரிக்கும் போது அந்த வில்லங்கள் பாதுகாக்கப்படுகிறது.
கண்டிப்பா நீங்க இவ்வளவு அழகா சொல்றீங்க. ஆனா அந்த போகி கொண்டாடுற முறையே வந்து மக்கள் தழுவி அதை வேற விதமா கொண்டாடிட்டு இருக்காங்க.
மேம் அது
ஏன்னா பழயன கழிதலும் புதியன புகுதலும் அதுதான் அந்த போகியுடைய முழக்கமே அப்படின்னு இருக்கும். ஆனா வீட்டுல கிடைக்கிற ஏதோ ஒண்ணு இஷ்டத்துக்கு பிள்ளைங்க வந்து அது ஒரு ஜாலியா எடுத்துக்கிட்டு வந்து நகரப்புறங்கள்ல தான் அதிக அளவு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க. இதனால அவங்களுக்கு எந்த மாதிரியான தீமை வாய்க்கும்?
கண்டிப்பா. அதாவது பழைய, அதனாலதான் மார்கழி மாதத்தை வந்து இன்னொரு தரப்பினர் என்ன சொல்லுவாங்க, பீட மாசம்னுவாங்க. எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 365 நாள்ல இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய போகிக்கு முதல் வாரம் வீட்டை சுத்தம் பண்ணுவாங்க. நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கிளீனிங் மட்டும்தான். ஊர் சைட்ல வந்து சுண்ணாம்பு பூசுவாங்க. அந்த வெள்ளை அடித்தலுடைய பலன் என்னன்னா, எப்பேற்பட்ட, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய துர்சக்திகள், இந்த பாசிட்டிவ் இருக்குன்னா கண்டிப்பா நெகட்டிவ் இருக்கு, அதை எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போ ஒரு நெகட்டிவ்னஸ் இருக்கும்போது இந்த சுண்ணாம்புன்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆதிக்கத்தை வெள்ளை பூசும் போது பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட சக்கரங்களா இருக்கட்டும், ஏவல் பில்லி சூனியங்களா இருக்கட்டும், துரதிருஷ்டம் அப்படின்ற இதுவா இருக்கட்டும், அதை அடிக்கும் போது அதோட விஷயத்தோட தன்மை செத்து போயிடும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல புது வீடு பெயிண்ட் அடி வருஷத்துக்கு ஒரு வாட்டி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப வந்து இருக்கக்கூடிய நகரப்புறத்துல வந்து ஒரு வாட்டி அடிக்கிறதே 5 வருஷம் கேரண்டி, 10 வருஷம் கேரண்டின்றனால எடுக்கிறது கிடையாது. அதனாலதான் தூய்மைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த தூய்மை
ஏன்னா கிராமப்புறங்களிலேயுமே அந்த ஒரு தடவை பெயிண்ட், அதாவது வெள்ளை அடித்தல் அப்படின்றத விட்டுட்டு கலர் பெயிண்ட் அவங்க இஷ்டத்துக்கு அடிக்கிறாங்களே மேம், அதனால பிரச்சனை.
அந்த இப்போ சிட்டியே மாறிட்டு வரும்போது அவங்க கொஞ்சம் மாற மாட்டாங்களா? ஆனா பாரம்பரியமா இருக்கக்கூடியவங்க இதை கண்டிப்பா செய்வாங்க. அதுலயும் இங்க நகரப்புறத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சில வர்க்கத்தினர் வந்து அந்த பாரம்பரியம் மாறாம வாசப்படிக்கு பெயிண்ட் அடிப்பாங்க. வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தொடச்சி கிளீன் பண்ணி சுண்ணாம்பு அடிக்கிற வழக்கம் கொண்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதை அடிக்கிறது அப்படிங்கிறது பாசிட்டிவ்னஸ், புது வீட்டை, அதாவது வீட்டை புதுப்பித்தல். அப்போ நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்திருப்பாங்க, போட்டு வச்சிருப்பாங்க, அதுல ஒரு நெகட்டிவ் சைன்ஸ் இருந்திருக்கலாம். எந்த இருந்தாலும் அந்த கிளீன் பண்ணும்போது அந்த எடுக்கக்கூடிய மண்ணுகள், தூசிகள் அதெல்லாம் எடுத்து வைப்பாங்க.
ஆடைகள், பழைய ஆடைகள், கிழிந்த ஆடைகள் அதெல்லாம் எடுத்து வச்சு ஒன்றா வச்சு கொளுத்துறது, பழைய புத்தகங்கள் இதெல்லாம் வச்சு கொளுத்துறது தான் விஷயம். அந்த நெருப்பு எரியிறது, அந்த சுவாசம் மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதான் அதில் இருக்கக்கூடிய கைந்தது. அதுக்குன்னு இஷ்டத்துக்கு போட்டு ஒரு காட்டையே கொளுத்துறதெல்லாம் தப்பு. சின்னதாக உங்கள் வீடு என்ன அந்த அளவுக்கு ஒரு நெருப்பு வச்சு எரிச்சிட்டு அதை போகின்னு சொல்லி கொண்டாடிட்டு வழிபாடு செய்யற, அதை மோளம் அடிக்கிறது அதோட ஐதீகம், அதான் சாஸ்திரம். அந்த நெருப்பு கொளுத்துறதுலேருந்து மோளம் அடித்து பசங்க எல்லாம் வரும்போது அந்த ஓசனுடைய காற்றுகள், மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் அந்த காற்று வந்து எல்லாருக்கும் பரவி நம்மளுடைய மூளை சொல்லக்கூடிய இயக்கத்துல வந்து அந்த கதிர்வீச்சு படும்போது அதாவது நம்மளையும் புதுப்பிச்சுக்கிறோம், வருடத்தையும் புதுப்பிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா மேம், நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. இப்ப இந்த போகி, அதாவது நம்ம வீட்டு வாசல்ல வச்சு எரித்து முடித்ததற்கு அப்புறம் எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளணும்?
அது எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த அந்த மணல் இருக்கு பாத்தீங்களா, அந்த எரிந்த சாம்பல், அதை எடுத்துட்டு போய் ஆத்துலயோ இல்லை கடல்லையோ கரைக்கிறது தான் விஷயம். இப்போ உள்ள இருக்கு தண்ணி தெளிச்சு அதை கழுவி விட்டுறணும். அந்த இடத்த விட்டதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள போயிட்டு பூஜனம் வழிபாடுகள் செஞ்சுட்டு கண்டிப்பா இன்னைக்கும் அர்ச்சனை பண்ணுவாங்க. வீட்டுல தேங்காய் பழம் உடச்சி வைப்பாங்க, எண்ணெய் சட்டி வச்சு ஒரு பலகாரத்தை சுட்டோ இல்லை டிஃபன் பூரியோ ஏதாவது செஞ்சு அதை எடுத்துட்டு வந்து வச்சு எண்ணெய் சட்டி வச்சு எப்படி தீபாவளிக்கு அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்களோ போகி அன்னைக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கம் இருக்கு தமிழர்களுக்கு. அதே போல பலகாரத்தை வச்சு அதுதான் பழையது பீடைகளை கழித்து விட்டுட்டு புதியது.
அதற்கு காரணம் என்ன மேம்? என்ன
அந்த சூரியன் சொல்லக்கூடியவர் வந்து பகல் பொழுது இரவு பொழுதுதான் ஒரு வருடம் தேவர்களுக்கு. பகல் பொழுது, அதனாலதான் தை பிறந்துருச்சா முகூர்த்தம் வந்துருச்சு. தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரைக்கும் பாருங்க கல்யாண முகூர்த்தங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
அதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்குது அப்படின்னு சொல்றோம்.
அதனாலதான் வந்து எண்ணெய் தேய்ச்சி இது வரைக்கும் இருக்கக்கூடிய தட்சண காலம் ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் இருள் மாசத்துடைய தட்சணை காலத்துடைய விஷயங்களை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா புதுப்பித்து புதிய விடியல் அப்படிங்கிறது தான். அதனால்தான் மார்கழி மாச கடைசி நாள் இந்த வழக்கம் வந்து எல்லார் வீட்லயும் இருக்கும்.
நீங்க சொல்லியிருந்தீங்க மார்கழி மாதம்னாலே பீடை மாதம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா அப்போதான் வந்து சாமிகளுக்கு, அதாவது ஐயப்பன் கோயிலா இருக்கட்டும் இல்ல முருகன் கோயிலா இருக்கட்டும், மாலைகள் போடுறாங்களே, அதாவது மலைக்கு போற விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்றாங்களே, என்ன காரணம்?
அதாவது தட்சிணாயனம் அப்படின்றது ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் தேவர்களுக்கு இரவு பொழுது. ஆனா இந்த மார்கழி அப்படிங்கிறது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த பொழுது. அதனால்தான் எந்த ஒரு வேண்டுதலோ எந்த ஒரு விஷயமும் மார்கழியில வச்சா சக்சஸ் ஆயிடும். அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்துல எல்லா நாளும் கோலம் போடுறாங்களோ இல்லையோ, மார்கழி மாதம் கோலம் போட்டு தீபம் ஏத்தி அந்த வீடே மங்களமா ஏற்படுத்தி கொடுக்கும். தேவர்களே இறைவனை பூஜை செய்யக்கூடிய காலகட்டம் அது.
அப்புறம் மேம், பீடை
பீடை மாதம் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நெகட்டிவ்னஸை ரிமூவ் பண்றதும் இந்த மார்கழி மாதம் தான். அதனாலதான் வந்து பாருங்க, என்ன பனிப்பேட்டை எந்த குளிர் அடிக்கட்டும், ஐயப்ப மலைக்கு மாலை போட்டாலும் சரி, தைப்பூசத்துக்கு மாலை போட்டாலும் சரி, வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்தாலும் சரி, காலையில 4 மணிக்கு எழுந்துச்சு பச்சை தண்ணியில குளிச்சுட்டு அவங்களோட பக்தி நிலையை அதிகரிச்சு கொடுக்கக்கூடியது. அதை தான் மார்கழி மாதம் கடைசி நாளான 30 நாள் நம்ம உடலிலையும் சரி நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய பீடைகள் பிரச்சனைகளை எடுத்து எரிச்சு முடிச்சிடணும். அதனால தான் இந்த போகி வந்து அவ்வளோ விசேஷமானது.
நன்றி மேம். கண்டிப்பா மக்களுக்கு இது எளிமையா புரியும் நினைக்கிறேன். மார்கழி மாதத்துடைய சிறப்பு என்ன அப்படின்றதையும் காணும் போகி திருநாளுடைய சிறப்புகள் பற்றியும் எங்களுக்காக விவரித்தமைக்கு நன்றி.
நன்றி.